Vino Jobs channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோல கிராம உதவியாளர் வேலைக்கான நேர்முக தேர்வு வந்து விட்டது. இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் உங்களுக்கு நடைபெறும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கிராம உதவியாளர் வேலைக்கு யாருக்காவது லெட்ரு வந்திருக்குதா? அப்படி வந்துருந்துச்சுன்னா எந்த மாவட்டம் எந்த தாலுக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டே இருக்காங்க. அதே மாதிரி கிராம உதவியாளருக்கும் கிராம ஊராட்சி செயலாளருக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆகிக்கிறாங்க. இந்த குழப்பம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்றதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்க. நம்ம கிட்ட கிராம உதவியாளர் வேலைக்கான நேர்முக தேர்வு கடிதம் வந்திருக்கு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்க, ராகவேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சத்தியமங்கலம் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பத்து மணிக்கு நடைபெறுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த லெட்டர் என்கிட்ட இருக்குன்னு நான் இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், என்ன டீட்டெயில்ஸுங்கிறத நான் விரிவாக சொல்கிறேன். பல சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பத்தில் இருக்காங்க. கிராம உதவியாளருக்கும் கிராம ஊராட்சி செயலருக்கும் என்னன்னு தெரியாது. லெட்டர் வந்துருச்சுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வாமையும். இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். இது நம்மளுடைய சேனல் பேஜ். எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா தெரியல, அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. நான் இப்போ தான் இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்தேன், நியர் கவர்மெண்ட் காலேஜ் நடந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. அடுத்து இன்னொரு சப்ஸ்கிரைபர் பாருங்க, என்ன ஜோக் காட்டுறீங்க அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தற்போது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி நம்மளுடைய வீடியோவாக இருக்கட்டும் இல்லை வேற சேனல் வீடியோவாக இருக்கட்டும், நீங்கள் இந்த மாதிரி வந்துருச்சுன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு நிறைய பயந்துக்கிறாங்க. ஏன்னா நமக்கு வரல, அவங்களுக்கு வந்துருச்சாட்டுங்குது, அதனால தான் கமெண்ட் பண்ணிக்கிறாங்க, நமக்கு வரல அப்படின்னு அவங்களுக்குள்ள வந்து ஒரு பயம் வந்துடுது. ஸோ அந்த பயத்தை நீங்கள் ஏற்படுத்தாதீங்க. இன்னும் கிராம ஊராட்சி செயலாளருக்கு இன்டர்வியூ லெட்டர் வர கிடையாது. அதே மாதிரி வெப்சைட்டை அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட் உங்களுக்கு தெரியல, லிங்க் எடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, கிடையாது. ஆனால் அந்த லிங்க் பதிலாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்டேட்டுங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். எந்த இடத்துல போய் பார்க்கணும், எந்த இடத்துல உங்களுக்கு கால் லெட்டர் வரும்னு. நிறைய பேர் எனக்கு வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. நாம் நம்மளுடைய மெயில் ஐடிக்கு, நம்மளுடைய சேனல் மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம். அதெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைபர் சென்ட் பண்ணாங்க. அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது கிராம உதவியாளர் வேலைக்கான நேர்முக கடிதம்னு சொல்லியிருக்கு. ஸோ நிறைய பேர் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அது கிராம ஊராட்சி செயலாளருக்கா இல்லை கிராம உதவியாளருக்கான்னு நீங்கள் கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்லாயிருக்கும். நீங்கள் மொத்தத்தில் இன்டர்வியூ வந்துருச்சுன்னு அப்படின்னு கிராம ஊராட்சி செயலாளருக்கான வீடியோவில் நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி சொல்லும்போது கிராம ஊராட்சி செயலாளருக்கு தான் இன்டர்வியூ லெட்டர் வந்துருச்சு அப்படின்னு நாம் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறதா இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். எனக்கு நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், எனக்கு கிராம உதவியாளர் வேலைக்கு நேர்முக கடிதம் வந்திருக்கு, இந்த தேதியில் நடைபெறுது, இந்த மாவட்டம் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம், தப்பு கிடையாது. நீங்கள் மொட்டையாக சொல்லும்போது என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. கிராம ஊராட்சி செயலாளருக்கு வந்துச்சா, கிராம உதவியாளருக்கு வந்துச்சா என்னன்னே தெரியாத.
ஸோ அந்த பயத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணாதீங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு வேறு சேனலுக்கு எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம உதவியாளர் வேலைக்கான நேர்முக கடிதம் தான் எக்ஸ்பிளைன் பண்ணி இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் போகிறேன். என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், எந்த டைமுக்கு போகணும் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களை இன்டர்வியூக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா விடமாட்டாங்க. ஏன்னா அழைப்புதல் கடிதத்திலே கொடுத்துருக்காங்க, இந்த ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணலாம், உங்களை கேட்டு காம்பவுண்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்துறோம், உள்ளே விடமாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு நான் விரிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.